இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து, மேலும் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. ஞானிகள் திரும்பிச் சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புவுக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புவுக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு செல்லும். ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவில் அர்கெலா தன் தந்தைக்கு பின் அரசாளுவதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேய பகுதிகளுக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர் உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் நமக்காக மாட்டுத் தொழுவத்தில் குழந்தையாக பிறந்து வந்திருக்கும் இயேசு ஆண்டவரின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளில் தாயாம் திரு அவை திரு குடும்ப விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இயேசு, மரியாள், சூசையப்பர் இவர்கள்தான் திருக்குடும்பம்.
ஆண்டவர் இந்த திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாடுவதன் வழியாக நாம் நம்முடைய குடும்பத்திலே இவர்களை முன்மாதிரியாக கொண்டு வாழ இந்த நாளிலே ஒரு அழைப்பு கொடுக்கிறார். சூசையப்பர் குடும்பத்தின் தலைவர், இயேசுடைய வளர்ப்பு தந்தை. இவரை குறித்து விவிலியம் சொல்லுகிறது, இவர் ஒரு நேர்மையாளர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு வீட்டில் தந்தை என்பவர் நேர்மையாளராய் இருப்பார் என்று சொன்னார் அவருடைய பிள்ளைகள் இந்த தந்தையிடமிருந்த அந்த நேர்மையை கற்றுக்கொள்வார்கள். ஆம், குடும்பம் குழந்தைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. ஒரு குழந்தை தன்னுடைய தாய் தந்தையிடமிருந்து பல காரியங்களை கற்றுக்கொள்ளுகின்றது. சூசையப்பர் நீதிமான், நேர்மையாளர். அவர் ஒரு கணவனாக தன்னுடைய மனைவி மரியாளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார் என்று விவிலியத்திலே பார்க்கிறோம். அவர் நினைத்திருந்தால் திருமணத்திற்கு முன்பாகவே கருத்தாங்கியிருந்த மரியாளை யூதத்தின் யூத சட்டத்தின் அடிப்படையிலே கல்லால் எறிந்து அவர் சாகும்படியாய், கொலை குற்றத்திற்கு உள்ளாகும்படியாய் கையளித்திருக்கலாம், காட்டி கொடுத்திருக்கலாம். ஆனால் சூசையப்பர் யோசேப்பு அதை செய்யவில்லை. மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். மறைவாக விலக்கி விடுவது என்றால், ஒருவேளை தன்னுடைய வாழ்க்கையிலே திருமணம் வேண்டாம் என்று நான் முடிவு செய்துவிட்டேன், எனவே நான் விலகிக் கொள்ளுகிறேன் என்று தன் மீது பழியை சொல்லிக்கொண்டு மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டிருக்கலாம். ஏதோ ஒரு விதத்திலே அவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பல நேரங்களிலே சக மனிதர்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்புகிறோம். அதையே பல நேரங்களில் ஒரு வேலையாய் வைத்து செய்து கொண்டிருக்கிறோம். சக மனிதர்களின் பெயரை கெடுப்பது, அவர்களுடைய நிம்மதியை கெடுப்பது, அவர்களை பழித்துரைப்பது, அவர்களை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லுவது என்று பிறரை பிறரை தீர்ப்பிடுகிறோம், இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்புகிறோம்.
ஆனால் திருக்குடும்பத்திலே அந்த தலைவர் சூசையப்பர் தன்னுடைய மனைவியை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் இருந்தார். அதேபோல கடவுள் அவரோடு கனவிலே பேசுகிறார். அந்த கடவுளின் திட்டத்தை சூசையப்பர் உள்வாங்கிக் கொண்டு கடவுளின் திட்டத்தின்படி மனைவியை ஏற்றுக்கொள்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் சூசையப்பருடைய நல்ல பண்புகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதேபோல அன்னை மரியாள், திருக்குடும்பத்தினுடைய தலைவி, இவரும் ஆண்டவருடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து செல்கிறார். இதோ அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும். சூசையப்பரும் மரியாளும் தங்களுடைய சொந்த ஊரை விட்டுவிட்டு இன்னொரு தேசத்திற்கு பயணம் செய்கிறார்கள். இந்த எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக, பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக, பிள்ளை பிள்ளைகளுடைய நலனிற்காக இப்படியாக தியாகம் செய்வதை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளுக்காக நல்ல உணவை உண்ணாமல் இருப்பார்கள். இந்த பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொந்த ஊரை விட்டு வெளியூரிலே சென்று வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த பிள்ளைகளுடைய நலனிற்காக பல அவமானங்களையும் காயங்களையும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். எத்தனையோ தியாகங்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தாயும் தந்தையும் அல்லது கணவனும் மனைவியும் இப்படியாக பல தியாகங்களை தங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்கிறார்கள். எனவே என் அன்பு பிள்ளைகளே, இயேசு ஆண்டவரை போல அறிவிலும் ஞானத்திலும் நாம் வளர வேண்டும். பெற்றோருடைய சொற்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். நிச்சயமாக நம்முடைய குடும்பமும் திரு குடும்பமாயிருக்கும். இதோ இந்த நாளிலே நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரிடத்திலே நன்றி சொல்லுவோம். அருமையான தகப்பனை, அருமையான தாயை கொடுத்ததற்காக, அருமையான உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை கொடுத்ததற்காக, உறவுகளை, பிள்ளைகளை கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். கணவன் மனைவி வாழ்வதே அன்பு செய்வதற்காகத்தான். பிள்ளைகள் ஆண்டவருடைய ஆசீர்வாதமாக இருந்தாலும் இந்த கணவன் மனைவியிடையே மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், அன்பு நிரம்ப இருக்க வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் அவருடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
இயேசு, மரி, சூசையப்பர் திருக்குடும்ப விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே எங்கள் குடும்பத்தை சிறப்பாக ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனை தாரும். எங்கள் குடும்பங்களிலே அமைதியும் ஒற்றுமையும் நிலைத்திருப்பதாக. நாங்கள் ஒருவர் மற்றவரை தீர்ப்பிடாமல் இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் அன்பு செய்ய ஏற்றுக்கொள்ள இந்த நாளிலே ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. இதோ நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே முழுமையான உடல் உள்ள நலனை பெற்றுக்கொள்ளட்டும். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டும். பெற்றோருக்கும் இந்த சமூகத்திற்கும் உகந்த பிள்ளைகளாக வளர்த்தெடுக்க ஆண்டவரே பெற்றோர்களுக்கு ஞானத்தை தாரும். இந்த பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் வேலை வாய்ப்பிற்காக, நல்ல படிப்பிற்காக, திருமணத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதி. திருமணமாகியும் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினரை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நீர் குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. எங்கள் குடும்பங்களிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளுவீராக. இந்த நாளிலும் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நாங்கள் குடும்ப ஜெபம் செய்யும்படியான ஆர்வத்தை நீர் எங்களுக்கு தாரும். இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் பாதுகாப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய அருளினால் நிரப்புவீராக. சூசையப்பரை போல நேர்மையாக இருக்கவும் ஆண்டவருடைய திட்டத்தின்படி வாழவும் இந்த நாளிலே ஆண்டவரே நல்மனம் தாரும், எங்களை ஆசீர்வதியும். அன்னை மரியாளை போல ஒரு குடும்பத்திற்கு உகந்த தலைவியாக இதோ குடும்ப தலைவிகளெல்லாம் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தாரும். தூய ஆவியானவரே எங்கள் மத்தியில் வாரும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை பாதுகாப்பதாக, உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்துவதாக, உம்முடைய பிரசன்னம் எங்களை தேற்ற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.